என்னங்க இப்படி கத்துறா? போய் என்னன்னு பாத்துட்டு வந்துருவோமா?
இத பாருங்க, என்ன ஆனாலும் காலையில வரைக்கும் பாக்குறான்னு சொல்லிருக்காங்க. நல்லதோ கெட்டதோ உன்னை நம்பிட்டா அதை முழுசா நம்பணும்.
பொண்ணு உசுறு போற மாதிரி கத்துறா, நடுராத்திரியில தனியா விட்டு வந்திருக்கோம், நிலைமை புரியாம பேசுறீங்களே.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
மாப்பிள்ளை, யாருக்கும் தெரியாம தள்ளி நின்னு பாத்துட்டு வந்துடுறோம், வாங்க.
ம், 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 ம்.